துளாராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் நற்பலனை பெற போகிறீங்க. குறிப்பாக உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரிக்க போகின்றது. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இந்த வாரத்தில் இருக்க போகிறீங்க. அதனால் இதுக்கு முன்னாடி உங்களால் செய்ய முடியாததெல்லாம் இதன் பிறகு உங்களால் செய்ய முடியறதா ஆக போகுது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால நீங்கள் பலமாகணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனங்கள் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக இதை நம்ம பலனாக சொல்லலாம். அந்த பலன் இருக்கிறதுனால இந்த வாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ வழக்கமாக நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ, படிச்சுட்டு இருக்கீங்களோ, பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்க. இதை பண்ணிட்டு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தில் இதன் பிறகு என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி நம்ம எதை செய்து தோல்வி ஆயிடுச்சு, எது செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு சிந்தித்து அதை இப்போ செய்தால் அதற்கு ஃபியூச்சர் இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இந்த வாரம் கட்டாயமாக உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய வாரமாக இருக்கும்.